almonds தமிழில் இதை பாதாம் பருப்புன்னு சொல்லுவாங்க. டெய்லியும் ஒரு 2 பாதாம் பருப்பை நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்றனால உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்த் பெனிஃபிட்ஸே உங்கள் பாடிக்கு கிடைக்கும். இந்த பாதாம் பருப்பில் விட்டமின் இ, ஒமேகா 3 ரெண்டுமே ரொம்ப அதிகமான லெவலில் இருக்குது. இது உங்களோட பிரெயின் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுது, உங்களுக்கு நல்ல மெமரியை கொடுக்குது, உங்களோட ஒர்க்கில் ஃபோக்கஸாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, உங்களுக்கு நிறைய மெமரி பவரை கொடுக்குது. தினமும் சாப்பிட்றனால பாதாம் பருப்பு உங்களோட ஹார்ட்டில் இருக்க பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணுது. உங்களோட ஹார்ட்டோட ஹெல்த்தையும் இது பாதுகாக்குது. பாதாம் பருப்பு உங்களோட ஸ்கின் ஹெல்த்தையும் கவனிக்குதுங்க. உங்கள் ஸ்கின்ல உள்ளே இருந்து ரொம்ப டல்லாக இருக்கிறத க்ளோவிங் ஆக்கும், ஸ்கின்னோட ட்ரைனஸை குறைக்குது. வயசு ஆக ஆக முகத்தில் வர அந்த சுருக்கத்தையும் கொலோஜன் ப்ரொடக்ஷன் மூலமாக இது கம்மி பண்ணுது. டெய்லியும் வெறும் வயிற்றுல காலையில் இந்த பாதாம் பருப்பை ஊற வச்சு அதோட தோலை உரித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களோட ஹார்ட் ஹெல்த்து, உங்களோட ஸ்கின் ஹெல்த்து, உங்களோட பிரெயின் ஹெல்த்து எல்லாமே ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ண முடியும்.